இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு எண்பத்தி ஆறு வயதாகுது, என்னுடைய மகனோட நான் வெளிநாட்டுல இருக்கேன், இந்த ஃபார்மை எங்க வீட்டுக்கு கொண்டு வரும்போது என்னால வாங்க முடியாது, ஆனா என் அட்ரஸ்ல இருக்கிற என்னுடைய உறவினர்கள் வாங்கிக்கலாமா, கசின்ஸ் யாராவது வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆக்சுவலி உங்களுடைய குடும்பத்துல இருக்க யாராவது வாங்கிக்கலாம், அதாவது ரத்த உறவுல இருக்கிற யாராவது வாங்கிக்கலாம். உங்களுடைய சொந்தக்காரர்கள், கசின்ஸ் அவங்களால இந்த ஃபார்ம்ஸை வாங்கி உங்களுக்கு பதிலாக ஃபில் பண்ண முடியாது. ஒண்ணு. உங்களுக்கு இரண்டாவது இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, நீங்க ஆன்லைன்ல அந்த ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணலாம். அப்படி சப்மிட் பண்ணதுக்கு பிறகு நேர்ல இந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ் திரும்பவும் ஒரு வெரிஃபிகேஷனுக்காக வருவாங்க. அப்போ வந்து உங்க உறவினர்கள் கிட்ட இவங்க இங்கதான் இருந்தாங்களா அப்படிங்கிறத கேட்பாங்க. அந்த நேரத்துல உங்களுடைய உறவினர்கள் ஆமா இங்கதான் இருந்தாங்க அப்படிங்கிற தகவலை பிஎல்ஓ ஆபீசர்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அதை அவங்க ஏத்துக்கொண்டு உங்களுடைய ஃபார்மை சப்மிட் பண்ணிடுவாங்க. உங்களுடைய பேர் டிராஃப்ட் லிஸ்ட்ல இடம்பெற்றுவிடும். முக்கியமான நடைமுறையை நீங்க கவனிக்கணும். அதை இ சிக்னேச்சர் மூலமாக மட்டும்தான் நீங்க அதில் கையெழுத்து போட முடியும். ஏன்னா நீங்க ஆன்லைன்ல போடும்போது கையெழுத்து போடாம கொடுத்துட்டீங்க அப்படின்னா வேற யாராவது அதை மிஸ்யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய இ சிக்னேச்சர் அதுல ரொம்ப முக்கியம். இ சிக்னேச்சர் பண்ணி தான் நீங்க அந்த ஃபார்மை அப்லோட் பண்ண முடியும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு வெரிஃபிகேஷன் வருவாங்க, உங்களுடைய பேர் டிராஃப்ட்ல இடம்பெற்றுவிடும். அடுத்ததா பன்னீர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பிறந்தவன் நான், நான் என்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இவர் பிறந்திருக்காரு அப்படின்னா அவருடைய தந்தை சுதந்திரத்துக்கு முன்னாடி பிறந்தவங்களாக இருப்பாங்க. அதனால அவங்க கிட்ட முறையான ஆவணங்கள் எதுவும் இருக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கொண்டு வரப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டம், அந்த சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்தியாவில பிறந்தவங்களாக இருக்காங்களோ அவங்க எல்லாம் இந்திய குடிமகன் தான் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் அறிவிச்சுதான் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல அவங்களுடைய பெயர்களை சேர்த்திருப்பாங்க. அப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல உங்களுடைய பேர் இருந்துச்சுன்னா பன்னீர் சார் நீங்க கவலைப்பட வேணாம். அப்படி உங்களுடைய பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல இல்ல அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிற பதிமூன்று ஆவணங்கள்ல ஒரு ஆவணத்தை நீங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சப்மிட் பண்ணி நான் இந்தியன் தான், இந்த தேதியில இந்த இடத்துலதான் பிறந்தேன் அப்படிங்கிறத நிரூபிச்சா உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டு விடும். அடுத்து எட்வின் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி நாலு இந்த காலகட்டத்துக்குள்ள பிறந்த ஒருவர் இரண்டு பெற்றோரையும் இழந்துட்டாரு, அவங்களுடைய ஆவணங்கள் இல்லை அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை நம்ம இந்த இடத்தோட நிறுத்தணும்னு நினைக்கல, இதுல இன்னும் சில கேள்விகளும் இருக்கு. முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ள நீங்க பிறந்து உங்களுடைய பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இல்ல அப்படின்னா நீங்க உங்களுடைய பிறப்பிடம், உங்களுடைய பிறந்த தேதியை குறிக்கிற வகையிலான ஆவணங்களை சப்மிட் பண்ணணும். உங்களுடைய தந்தை அல்லது தாய் இந்த இரண்டு பேர்ல ஒருவருடைய ஆவணத்தை நீங்க சமர்ப்பிக்கணும். அதுவே நீங்க ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்க ஆவணம், உங்களுடைய தந்தை தாய் இருவருடைய ஆவணத்தையும் நீங்க கட்டாயம் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது விதி. அந்த அடிப்படையில இந்த கேள்வியை ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு பிறந்தவங்களுக்கும் சேர்த்தே நான் சொல்றேன். உங்களுடைய பெற்றோர் இருவருடைய ஆவணங்களும் இல்லை அப்படின்னா நீங்க தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகள்கிட்ட நேர்ல அப்பியர் ஆகி சொல்லலாம், இது என்னுடைய ஆவணம், என்னுடைய பெற்றோர் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, அதனால சரியான ஆவணங்கள் என்கிட்ட கிடையாது, நான் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கேன் அப்படின்னு உங்களுடைய நிலைமையை நீங்க எடுத்து சொன்னீங்க அப்படின்னா நீங்க சரியான ஆவணத்தை தான் கொடுத்திருக்கீங்களா அப்படிங்கிறத உறுதி செஞ்சுட்டு அவங்க உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலை சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் ப்ரொவைடட் இது அந்த இஆர்ஓன்னு சொல்லப்படுற எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர், அதாவது அரசாங்கத்துல பார்த்தோம் அப்படின்னா sub divisional officer, sub collector, இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற ஆபீசர்கள் அவங்க உங்களுடைய ஆவணங்களை எல்லாம் பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபேக்டரியா இருந்துச்சுன்னா தனிப்பட்ட வகையில அவங்க ஓன் ரிஸ்க்ல உங்களுடைய ஆவணத்தை சரியாக தான் இருக்குன்னு சொல்லி உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கலாம். ஆனால் நீங்க உங்களுடைய ஆவணத்தை கொடுத்தும் அவங்களுக்கு திருப்தி இல்லை, அதுல ஏதோ சந்தேகம் இருக்கு அப்படின்னா உங்களுடைய வாக்கை அவங்க நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. சோ உங்களுடைய ஆவணம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அந்த ஆவணத்தை முதல்ல சரியா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை தேர்தல் ஆணையத்தின் முன்னாடி போய் சரியாக பிரசன்ட் பண்ணுங்க, நியாயப்படுத்துங்க. உங்களுடைய வாக்கு பறிக்கப்படாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.